Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மனசு கஷ்டமாக இருக்கும்போது, கவலையாக இருக்கும்போது, துக்கமாக இருக்கும்போது, துயரமாக இருக்கும்போது என்ன பண்ணலாம், அதுக்கு எந்த மாதிரி விஷயங்களை பண்ணால் நம்ம மனசு கஷ்டங்கள் கவலைகள் குறையும், மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இந்த உலகத்தில் இந்த வா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே கஷ்டம், கவலை, துக்கம், துயரம், உயர்வு, தாழ்வு, இது மாதிரி இந்த விஷயங்கள் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? எல்லாருக்குமே பல கஷ்டங்கள் இருக்கும், பல கவலைகள், துக்கம், துயரம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். ஏற்றத்தாழ்வு வரும், உயர்வு தாழ்வு, அதாவது சக்ஸஸ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு அந்த ஃபெயிலியர் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பல ஃபெயிலியரை கடந்து வந்தவங்க தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயங்கள் இப்போ பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இப்போ ஒரு பெரிய பதவியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பல தோல்விகளை வந்து கடந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க, சரிங்களா? இப்போ ஒரு நல்ல நிலைமையில ஒரு பணக்காரங்களா இருக்காங்கன்னா அவங்க நிறைய கஷ்டங்களை கடந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எதுக்கு இப்போ வந்து கஷ்டம் கவலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசாமல் நொடிச்சு போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டோம், மூலையில் முடங்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்களுக்கான சொல்யூஷன் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. நம்மளோட கஷ்டங்கள் கவலையெல்லாம் போக்கணும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு க தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதவே நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு, ஒரு தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது அந்த தோல்வி வந்து தூக்கி போட்டுட்டு அதுலேருந்து நம்ம வெளியே வரணும். எதனால அந்த தோல்வி வந்துச்சோ அதற்கான சொல்யூஷனை மட்டும் கண்டுபிடிச்சி அடுத்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதவே நினச்சிக்கிட்டு அதை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட கஷ்டம் கவலைகள் எதுவுமே குறையவே குறையாது, நம்ம வாழ்க்கையில் முன்னேறி போகவே முடியாது. இப்போ தோல்வி அடைஞ்சிட்டோம்னா அதை தூக்கி போட்டுருங்க. அடுத்தது வந்து நம்ம பண்ணுறது வந்து நல்லதாக பண்ணுவோம், சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்னு நினச்சிக்கணும், சரிங்களா? இப்போ நம்மளால் மனசு வேதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அப்போ அந்த நிலைமையில வந்து நம்ம என்ன பண்ணினாலுமே ஒரு வந்து ஒரு அது ஒரு முடிவே கிடைக்காது, ஒரு தெளிவே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணணும், சரிங்களா? நம்மளுக்கு என்ன பிடிக்கும், அதாவது இப்போ ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா பாட்டு பாடுற பாட்டு கேட்கறது பிடிக்கும். அப்படிங்கும்போது வந்து நல்லா பாட்டு கேட்கலாம். புக்கு படிக்கிறது ஒரு சிலருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து புக்கு படிக்கலாம், சரிங்களா? நல்ல புக்ஸு எடுத்து படிக்கலாம். அடுத்து வந்து பிள்ளைகளோட விளையாடினாவே ஒரு சிலருக்கு வந்து அந்த கஷ்டம் பூரா மறந்துடுவாங்க. இல்லாட்டி பிள்ளைகளை பார்த்தாவே அவங்க கூட பேசினாவே அந்த கஷ்டம் கவலையெல்லாம் அப்படியே மறந்து போயிடும். ஒரு சிலருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா வந்து என்ன, வீட்டு வேலைகள் பார்த்தாவே மனசில் இருக்க கஷ்டத்தெல்லாம் அப்படியே வேலையில காட்டிடுவாங்க. வேலைகள் செய்ய செய்ய வந்து மன கஷ்டங்கள்லாம் போயிடும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிச்சவங்களோட பேசுவோம். இப்போ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு இருப்பாங்க, நம்மளோட கஷ்டங்களை கேட்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறவங்களா இருப்பாங்க, நம்மளோட பேரண்ட்ஸாக இருப்பாங்க, நம்மளோட சிஸ்டர்ஸாக இருப்பாங்க, நம்மளோட பிரதர்ஸாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க நம்மளோட கஷ்டங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்க கொடுக்குற ஒரு ஆறுதல் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் என்ன சொல்லணும்னா சந்தோஷத்தை கொடுக்கும், சரிங்களா? அந்த பாதியாக குறைஞ்ச மாதிரி இருக்கும் கவலைகள். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்சவங்களோட பேசலாம், பழகலாம், வெளியில் எங்கேயாவது போகலாம். இப்போ வந்து என்னென்னா தியானம் பண்ணலாம், ம அதாவது மூச்சு பயிற்சி பண்ணலாம். இப்போ க என்னென்னா கஷ்டமாக இருக்குது இருக்குது இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? பேசாமல் ஒரு இடத்துல அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துருங்க. உட்காந்துட்டு மூச்சு இழுத்து விடுங்க, இழு மூச்சை இழுத்து வெளியில் விடுங்க. அந்த இழுக்கிறத வெளியில் விடுறதே வந்து கவனமாக அப்படியே அப்படியே கவனமாக அதை மட்டும் நினச்சிக்கிட்டே இருங்க. மூச்சு இழுக்கிறதும் வெளியில் விடுறது அதை மட்டும் நீங்கள் கவனமாக அதில் கவனத்தை செலுத்துங்க, சரிங்களா? அதில் கவனத்தை செலுத்துனீங்கன்னா மற்ற வந்து மற்ற விஷயங்கள் வந்து அப்படியே மறந்து போயிடும். இந்த விஷயங்களில் வந்து கான்சன்ட்ரேட் வந்துடும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அப்புறம் நல்லா தூங்க எந்திரிங்க, சரிங்களா? தூக்கம் வரல அப்படின்னா நல்ல அமைதியான சூழ்நிலையில் ஏதாவது புக்ஸ் இல்லாட்டி ஏதாவது ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுங்க, சரிங்களா? ஏதாவது ஏதாவது ஒரு புக்ஸை படிச்சிங்கன்னா தூக்கம் வந்துடும், நல்லா படுத்து தூங்கிடலாம், சரிங்களா? அதாவது இயற்கையான அது மரமும் கொடி செடியும் அப்படியே ஆடுறது, அது காற்றடிக்கிற அந்த காற்றை வந்து சுவாசிங்க. அந்த காற்று வந்து எந்த மாதிரி ஜில்லுன்னு வருதா சூடாக வருதா அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ணுங்க, சரிங்களா? காற்று வந்து எப்படி இருக்குது, அப்படியே காற்றடிக்கும் போது வந்து நல்லா கூலிங்காக இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. அந்த கூலிங்கை உணருங்க. மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. ஏதாவது அதாவது ஏதாவது துடைக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து என்னன்னா என்னடா இதெல்லாம் சொல்கிறாங்க நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு இடம் சுத்தம் பண்ணாமல் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ வந்து என்னன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது, ஏதோ அது அந்த ஃபெயிலியர் ஆன விஷயத்துலேயுமே நம்மளோட நோக்கம் போய்கிட்டு இருக்கு, நம்ம மனசு அங்கேயே போயிடுது, அந்த நடந்த விஷயமே நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுங்க, அது ரொம்ப ஒரு குப்பையாக அதாவது க்ளீன் பண்ணாமே இருக்குது அப்படின்னா ஒரு இடம், அந்த இடத்த போய் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வழி வெளியில் வரும்போது என்ன ஆகுன்னா உங்கள் மைண்டு ஃப்ரீ ஆயிரும். அந்த இடமும் க்ளீனாக இருக்கும், உங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அப்போ அந்த அந்த ஒரு ஃபீலிங்ஸே தனிதாங்க. நம்ம ஒரு இடத்த சுத்தம் பண்ணிட்டோம்னா நம்ம மைண்டு அந்த அளவுக்கு ஃப்ரீ ஆயிரும், சரிங்களா? இடம் க்ளீன் ஆகுதோ இல்லையா, நம்ம மைண்டு ஃப்ரீ ஆயிரும் சார். நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகும். கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அதாவது நல்ல சாப்பாடு, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து சாப்பிடுங்க, சரிங்களா? பிடிச்சதை செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த ஹோட்டல் போய் சாப்பிட்டா பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி எந்த ஹோட்டலுக்கு போனால் பிடிக்குமோ அந்த ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுங்க. ட்ரெஸ்ஸிங், இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்கும், இந்த இடத்துக்கு போனால், ஒரு சிலருக்கு வந்து கோயிலுக்கு போனால் ரொம்ப அந்த அதாவது மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்போது உங்கள் ஃபீலிங்ஸை வந்து ஷேர் பண்ணணும். அங்கே போனால் உங்களுக்கு ஃப்ரீ ஆகும் அப்படிங்கிற ஒரு மைண்டு செட் வருது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் உங்கள் மைண்டில் இருக்கிற பூரா அது குறையிற வரைக்கும் கோயிலே இருந்து நல்லா மனசார வேண்டிக்கோங்க. மனசார வேண்டிக்கணும்னா உங்கள் மைண்டு எப்போ ஃப்ரீ ஆகுதோ அப்போ நீங்கள் கோயிலை விட்டு வெளியில் வாங்க. கண்டிப்பாக உங்கள் மனசு ஃப்ரீ ஆயிடும், சரிங்களா?
அடுத்து வந்து குழந்தைங்களோட கொஞ்சுங்க, விளையாடுங்க, உங்கள் பிடிச்ச பாட்டை கேளுங்க. உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அந்த டான்ஸ் ஆடுங்க, சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு திட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் அதை நினைக்காதீங்க, சரிங்களா? அப்படி போனால் போதுன்னு விட்டுருங்க. ஏன்னா அந்த டயத்தில் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கஷ்டம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஈல்டு கஷ்டம் இல்லாதவங்க யாருமே இல்லை, உலகத்தில் யாருமே இல்லை. எனக்கு கஷ்டம், உங்களுக்கு கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம். அப்படி கஷ்டத்தை நினைக்காம கஷ்டத்தெல்லாம் வந்துச்சாலும் அதை வந்து நம்ம தாண்டி வரணும், சரிங்களா? எவ்வளோ கஷ்டங்கள் கவலைகள் வந்தாலுமே அதெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில் முன்னேறி வந்தால் தான் நம்ம வாழ்க்கையை வந்து முழுமையாக வாழ முடியும். கஷ்டத்தை பார்த்துட்டு நம்ம பயந்து ஒதுங்கி ஒண்டி ஒளிஞ்சு போ இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையே சின்ன பின்னமாயிரும். அதனால வந்து எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை கடந்து வரணும். அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, என்ன சொல்யூஷன் இருக்குது, என்ன பண்ணுனா நம்ம மனசுக்கு அதை நிம்மதி அடையும், அந்த இருக்கிற கஷ்டம் கவலைகள்லாம் குறையும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. அதுக்கு தான் அதுக்கான வழிகளை கண்டுபிடிச்சி அந்த வேலைகளை நீங்கள் பாருங்கள். அதுக்கு ஒரே விஷயம் விஷயம் என்ன அப்படின்னா மனசு நிம்மதியாக இருக்கணும்னா, அதாவது நான் ஏன் நான் கோவப்பட்டு என் மேலே தான் தப்பு, நான் இதை சரி பண்ணிப்பேன் அப்படின்னு நினைங்க. அதாவது மூச்சு பயிற்சி எடுங்க, தியானம் பண்ணுங்க. அதாவது நல்ல இயற்கையான சூழலுக்கு போய் அந்த இயற்கையை ரசிக்க பழகுங்க. நல்ல பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க, பிடிச்ச பாட்டு கேளுங்க, பிடிச்ச சாப்பாடு சாப்பிடுங்க, பிடிச்சவங்களோட பேசுங்க, பழகுங்க, சிரிங்க, மனசு விட்டு சிரிங்க, மனசு விட்டு பேசுங்க. மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்காதீங்க. அதாவது க்ளீன் பண்ணாத இடங்களை க்ளீன் பண்ணுங்க, அப்போ உங்கள் மைண்டு ஃப்ரீ ஆகும். எந்த ஒரு விஷயத்தையுமே மனசார பண்ணுங்க. அதாவது மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுனீங்கன்னா மனக்கவலை போகாது. மனசு என்ன இருக்கோ அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் மனசு நிம்மதியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து ஒருத்தர் நம்மளை திட்டுறாங்க அப்படின்னா அதை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த தோல்வியை வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்றைக்கி தோல்வி அடைஞ்சிட்டோம்னா அதை தூக்கி போட்டு அதற்கான சொல்யூஷனை கண்டுபிடிங்க. அடுத்த வேலை பண்ணும்போது நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பேன், நான் வாழ்க்கையில் வெற்றி அடைவேன் அப்படின்னு ஒரு முயற்சியை பண்ணுங்கள். அதாவது நம்ம முயற்சி பண்ணாமே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? முயற்சி பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதுக்கு மனசு ஃப்ரீயாக வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டோம் அப்படிங்கிறதுக்காக மனசு ஃபீல் பண்ணி போய் உட்காந்துட்டோம், அடுத்து நான் படிக்க போக மாட்டேன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும். ஃபெயில் ஆகிட்டேன்னா நான் அதை படித்து திரும்ப பாஸ் ஆகவே அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்து அதை ஃப்ரீயாக மைண்டை வச்சு அதை படித்து பாஸ் ஆகி அடுத்த லெவலுக்கு போகணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை வந்து வெளிச்சமாக மாறும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையும் அப்படி தான். ஒரு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் வாழ்க்கை பயணம் அதையும் பல கஷ்டம், கவலைகள், துக்கம், துயரம் எல்லாத்தையும் உயர்வு தாழ்வு எல்லாத்தையுமே கடந்து வந்தால் தான் நம்ம வாழ்க்கை செம்மையாக சிறப்பாக அமையுங்கிறத நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிற, ஷார்ட்ஸ் போகிற, லைவ் போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையுமே பாருங்கள்.
ஓகேங்களா? Okay, bye, thank you.